பின்னாடி ஒரு மாடு நிக்கல. ஆகா ஆகா ஆகா,
பொறுமையா.
தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. அதுக்கு தான் சொல்றது, புது மாடுகள் கவனமா இருக்கணும், தள்ளி நின்னுக்கங்க. முதலாவதாக புண்ணிய வயல் மண்தின்னி காளியம்மன், பட்டாங்காடு ஏ எஸ் எம் பிரகதீஸ்வரன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற தேன் சீட்டுல இரண்டாவது உள்ளூர் ஹரிஹரன். எங்க பாப்போம், பதினைஞ்சு வண்டி இரண்டாவது சுற்று பந்தயம். யாரும் போயிடாதீங்க, இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கங்க. தயவு செய்து யாரும் போயிடாதீங்க, ஒரே ஒரு செட்டு பந்தயம் இருக்கு. பார்வையாளர்கள் கவனமா இருந்துக்கிறீங்க. பதினைந்து வண்டி எங்க பாப்போம், கொடி வையலாம், மாவிளக்கு அவையெல்லாம். கப்பவா வண்டி கிடைக்கியா, வண்டி கிடைக்கியா, வண்டி கிடைக்கியா, கவனமா இல்லையா?
அண்ணா ஏற்றி வை, ஏற்றி வை.
நடைபெறுகிற தேன் சீட்டுல இரண்டாவது சுற்று பதினைந்து வண்டிகள் பைய போட்டு மாடு வரட்டும். முதமாடு கொடி வயலா, ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைஞ்சு வண்டி. செல்வ மாட்டை மேல ஏத்திக்க. Car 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 உங்களுக்கு வலது பக்கம் காரு கிடக்கு, கவனம் கவனம் கவனம். முதலாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நண்பன் கோழி பண்ணை. நல்லா தள்ளி வந்துருங்க, வேகத்தடை இருக்கு, அடுத்து ஒரு வேகத்தடை இருக்கு, முன்னாடி வர்றவங்க நல்லா தள்ளி வந்துருங்க. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினைந்து வண்டிகள் இந்த சுற்றுல. ஒரு சுற்று உண்டு, யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சி வேற இருக்கு. சரியா ஏழு மணிக்கெல்லாம் எல்லாரும் வந்துருங்க.
மீண்டும் முதலாவதாக நண்பன் கோழி பண்ணை மணமேல் குடி ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக. மீண்டும் முதலாவதாக இடையன் வயல் Selva brother Kerala Aadhi brother K V S Rekla நண்பர்கள் கொடிவயல் மேற்கு.
பொறுமையா பொறுமையா போய்க்க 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 போய் ஏற்றி வச்சுக்க.
இரண்டாவதாக புண்ணியவயல் மந்தினி காளியம்மன் பட்டாங்காடு ஏ எஸ் பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் வாராப்பூர் நித்தீஸ்வரன். நான்காவதாக அரிம்பள பாப்பாத்தி அம்மாள் பாலநகர் அரசு ஒப்பந்தகாரர் ரங்கசாமி.
பொறுமையா போட்டு அங்கிட்டு போ அங்கிட்டு போ பொறுமையா போ.
தள்ளிங்க, பச்சை கொடி வந்துருச்சு, மாட்டுகளை வரிசையா எடுங்க. இந்த பல்சர் இந்த பல்சர் பாலா மாட்டை மேல ஏத்திங்க, பாலா மாட்டை மேல ஏத்திக்க, மாட்டை மேல ஏத்திக்க. பெருமை பெருமை மாடு. வா வா வா.
போட்டு ஏற்றி வச்சுக்க. ஒன் கேவா? ஆ டென் கே அது. எழுத்துரு.
ஆஹா அண்ணே சாரதியில் தொங்கிட்டு இருக்காருண்ணே. போ அங்கிட்டு மாறிக்க. போ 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 போயிட்டு சொல்ல போறேன். அப்படியே பொறுமையா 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 இழுத்துக்க.
கொஞ்சம் முந்திரானவன் அதான்
ம்
முதலாவதாக அரிமளம் பாப்பாத்தி அம்மாள், இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ்.
பொடிச்சா இருந்துச்சா?
தற்பொழுது இரண்டாவதாக புண்ணியவயல் மண்திண்ணி காளியம்மன் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரர்.
என்னாச்சு பிள்ளை?
மூன்றாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ்.
ஒரு பிள்ளைய கொண்டாந்து வேணாம்.
நான்காவதாக இடையன் வயல் செல்வா பிரதர் கொடிவயல் மேற்கு கே பி எஸ் ரேகலா நண்பர் ஹரி பிரகாஷ் பி அஜித் அவர்களுடைய முதமாடு அரிம்பளம் பாப்பாத்தி அம்மாள் பாலநகர் அரசு ஒப்பந்தகாரர் ரங்கசாமி. இரண்டாவதாக புண்ணியவயல் மந்தினி காளியம்மன் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன்.
நேரா போ, போயிட்டு ஆ
மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது நான்காவதாக இடையன்வயல் செல்வா பிரதர் கேரளா ஆதி பிரதர் கே பி எஸ் ரேகலா நண்பர்கள். லாரி கிடக்கு கவனம். ஐந்தாவதாக மாணிக்கங்குடியிருப்பு காளிமுத்து அம்பலம் நினைவாக கீழ்கொடி பி ஹரிசித் அவர்களுடைய மாடு. லாரி கிடக்குப்பா, சிமெண்ட் வண்டி கிடக்கு, சாரதிகள் கவனம். எங்க சாமி அவர்களுடைய மாடு.
ஏத்து ஏத்து ஏத்து. ஆ அப்படி போ,
போட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த செல்வமும் பூபதியும்.
அப்படியே போ.
இரண்டாவதாக புண்ணியவயல் மந்திண்ணி காளியம்மன் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன்.
மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். நான்காவதாக Idaiyanvayal Selva brothers Kerala Aadhi brothers K V S Rekla நண்பர்கள். போட்டி வருகின்ற சாரதி பச்சத்துண்டு பாலா பிரபு. ஐந்தாவதாக மாணிக்கங்குடியிருப்பு காளிமுத்து அம்பலம் நினைவாக கீழ்குடி அர்சித் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வேதியங்குடி சுரேஷ். மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் பாப்பாத்தி அம்மாள் அரசு ஒப்பந்தகாரர் ரெங்கசாமி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புண்ணியவயல் மந்தின்னி காளியம்மன் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை. தற்பொழுது மூன்றாவதாக இடையன்வயல் கொடிவயல். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக மாணிக்கங்குடியிருப்பு காளிமுத்து அம்பலம் நினைவாக முதமாடு அரிம்பளம் பாப்பாத்தி அம்மாள் அரசு ஒப்பந்தக்காரர் ரெங்கசாமி. இரண்டாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் புண்ணியவயல் மந்தினி காளியம்மன். மூன்றாவதாக இடையன்வயல் கே வி எஸ் சுரேகலா நண்பர்கள். நான்காவதாக அல்லறை. ஐந்தாவதாக மாணிக்கங்குடியிருப்பு. வீடியோ கவனமா இருந்துக்கிறீங்க. கொடி வாங்க, அஞ்சு பேர் இருந்துங்க கமிட்டியில.
ஏத்தி போயிரு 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 போயிரு. ஓகேண்ணா ஓகேண்ணா, உள்ள விட்டுரு உள்ள விட்டுரு உள்ள விட்டுரு. ஆ போய்க்கண்ணா போயிண்ணா போயிண்ணா. என்ன?